உலகத்துல இருக்க எல்லா மக்களும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு முக்கியமான விஷயம்னா சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் எப்போ பூமிக்கு திரும்பி வருவாங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். அதற்கான விடை இப்போ நாசா மூலமா கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் டீடைலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். அதே மாதிரியே சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவர்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அது எல்லாத்தையுமே டீடைலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். அதே மாதிரியே வருங்காலத்துல இருக்க ஒவ்வொரு இளைஞர்களும் நாங்க நாசாவுக்கு போகணும், இஸ்ரோவுக்கு போகணும், ஸ்பேஸ் எக்ஸ் போகணும் விரும்புறாங்கன்னா அவர்கள் எந்த மாதிரி படிப்பு படிச்சா அவர்களாலே போக முடியும், அதை பத்தியும் டீடைலா நீங்க பதிவுல பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome back to Gold Vel Official channel. First நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம், சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவர்கள் ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசம் வந்து கிட்டத்தட்ட பத்து நாள் பயணமா ஸ்பேஸ் ஸ்டேஷனை ஆராய்ச்சி செய்யறா அப்படிங்கிற பேர்ல விண்வெளிக்கு போனாங்க. ஆனா பத்து நாள் முடிவடைஞ்சது, அவர்களால் திரும்பி வர முடியல. அதுக்கு காரணம் க்ரூ நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலத்தின் மூலமா தான் போனாங்க. அதன் பிறகு திரும்பி வரலாம்னு நினைக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய டேமேஜ் ஆன காரணத்தினால அவர்களால் திரும்பி வர முடியல. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. ஆனா இது வரைக்கும் அவர்களால திரும்பி வர முடியாம இன்னும் அங்கேயே சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நாசா வந்து நிறைய முயற்சிகளை மேற்கொண்டாங்க, ஆனா எதுவுமே சக்சஸ் ஆக கிடையாது. அதன் பிறகு இப்போ எலான் மஸ்க் வந்து எங்கனால கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்பேஸ் எக்ஸ் வந்து க்ரூ டென் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலத்தை ஃபால்கன் நைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ராக்கெட்டின் மூலமா கடந்த வெள்ளிக்கிழமை காலையில ஏழு மணிக்கு வந்து இங்க பூமியிலிருந்து கிளம்புச்சு. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் டிராவலுக்கு அப்புறம் நானூறு கிலோமீட்டர் உயரத்துல இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கு. அங்க வந்து வெற்றிகரமா போய் அதோட வந்து மெர்ஜ் ஆகி அங்க இருக்க எல்லா வீரர்களும் சந்தோஷமா பேசிட்டாங்க. அதன் பிறகு இன்னும் கூடிய விரைவில் கிளம்ப போகுது. ஆக்சுவலா இங்க போய் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இவர்கள் அங்க என்னதான் இது வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணாங்க, மெயினா எதற்காக போனாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷனை மெயின்டெனன்ஸ் பண்றதா இவர்களுடைய முக்கியமான நோக்கம். அதன் பிறகு ஒரு சில ஆராய்ச்சி வந்து நம்ம பூமியில பண்ண முடியாது, ஆனா அதை வந்து விண்வெளியில பண்ண முடியும். அந்த மாதிரி ஆராய்ச்சி செய்யறதுக்கு போனாங்க. அதன் பிறகு இங்க பூமியில ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும், ஆனா ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஈர்ப்பு விசை குறைவா இருக்கும். அந்த ரீசன் காரணமா ஒரு சில ஆராய்ச்சிகள் அங்க பண்றதுக்கு நிறைய பிளான் பண்ணாங்க. அதுதான் இவர்களுடைய ஒரு முக்கியமான நோக்கம். அது மட்டும் இல்லாம இவர்கள் ஸ்பேஸ்ல வந்து கிட்டத்தட்ட ஏழு முறை இந்த ஆறு மாசத்துல நடந்திருக்காங்க. கரெக்டா சொல்லணும்னா அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஏழு நிமிஷம் வந்து நடந்து ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஐம்பது மணி நேரம் மட்டும்தான் இதுக்கு முன்னாடி போன ஆஸ்ட்ரோனட்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சாதனையை முறியடிச்சு ஒரு மிகப்பெரிய சாதனையை சுனிதா வில்லியம்ஸ் படைச்சிருக்காங்க. ஆக்சுவலா இவர்கள் திரும்பி வரும் பொழுது நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னாடி இவர்கள் எப்ப பூமிக்கு வருவாங்கன்னா கரெக்டா சொல்லணும்னா மார்ச் பத்தொன்பதாம் தேதி புளோரிடால வந்து தரையிறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு முன்னாடி புளோரிடால கரெக்டான வெதர் கண்டிஷன் இருந்தா மட்டும்தான் அவர்களால் திரும்பி வர முடியும். சப்போஸ் அங்க ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா இன்னும் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து ஹவருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பூமிக்கு வரணும். ஏன் அவ்வளவு வேகத்துல வரணும், குறைவாவே வரலாமா அப்படின்னு பார்த்தா அப்படி குறைவா வந்தா நம்ம ஸ்பேஸ் உடைய கிராவிட்டியிலிருந்து ஏர்த்துடைய கிராவிட்டிக்கு உள்ள வர முடியாது. ஏன்னா நம்முடைய ஏர்த்துடைய கிராவிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம டெம்பரேச்சர் ஆயிரத்தி எழுநூறு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ரொம்ப அதிகமா இருக்கும். இதை எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு தான் ரொம்ப ரொம்ப சேஃபா தான் வர முடியும். அதற்காக டைம் அப்படிங்கிறது ரொம்ப தேவைப்படுது. அதுதான் ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதனால ரெண்டு பேர்த்தினுடைய உயிர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா இருக்க போகுது. இதுக்கு மேல இவர்கள் பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது. அதுவும் பர்டிகுலரா பூமியினுடைய ஈர்ப்பு விசை வந்து அவர்களால் டச் பண்ணாத காரணத்தினால அவர்களுடைய வெயிட் வந்து பூமிக்கே வந்திருக்காது. ஆனா இது வரைக்கும் ஆறு மாசம் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லயே இருந்தாங்க. ஒரு மாசம் வந்து நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்தா அவர்களுடைய எலும்பு வந்து ஒரு சதவீத தேய்மானம் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு சதவீத எலும்பு தேய்மானம் ஆயிருக்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு முக்கியமான பிரச்சனையா இருக்கு. அடுத்த ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, பிறந்த குழந்தையினுடைய தோல் வந்து எவ்வளவு சாஃப்டா இருக்கும் அந்த அளவுக்கு வந்து அவர்கள் ரெண்டு பேர்த்தினுடைய தோல் வந்து அவ்வளவு சாஃப்டா மாறி இருக்கும். அதனால இவர்கள் பூமிக்கு வந்தனையும் நிறைய வந்து கை கால் வலி ஏற்பட ஆரம்பிக்கும், நிறைய பேர்த்துக்கு மயக்கம் வரும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, இவர்கள் புவியீர்ப்பு விசை இருந்தா தான் ரத்த ஓட்டம் வந்து கீழே கால் வரைக்கும் வரும். ஆனா இவர்கள் ஸ்பேஸ்லயே இருந்த காரணத்தினால ரத்தோட்டம் வந்து இதயத்துக்கு கூட கரெக்டா வந்திருக்காது. ஏன்னா எல்லாமே மேல் நோக்கியே போகும். அதனால இவர்கள் பூமிக்கு வந்தோடனே ஒருவேளை அவர்களுக்கு பிபி அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம மயக்க வரக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரச்சனையா இதுல இருக்கு. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நம்ம ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கும்போது சூரியன்ல இருந்து நிறைய காஸ்மிக் ரேடியேஷன் வரும். அது வந்து ஒருவேளை அவர்களை தாக்கி இருந்துச்சுன்னா ஃபியூச்சர்ல அவர்களுக்கு பிளட் கேன்சரோ அல்லது டிசீஸ் கேன்சரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து அங்க போயிட்டு பூமிக்கு வந்தோடனையும் கம்பல்சரி செக் பண்ணி ஆகணும். அதுதான் இதுல இருக்க இன்னொரு முக்கியமான பிரச்சனை. அதே மாதிரியே இன்னொரு முக்கியமான பிரச்சனை, ஆக்சுவலா இந்த ஆறு மாசமா அவர்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல தனியாவே இருந்திருப்பாங்க, தனியா இருந்து பழகி இருப்பாங்க. ஆனா இப்ப பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க நிறைய மக்களை வந்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஒருவேளை அது வந்து மன அழுத்தம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதை வந்து ரொம்ப கம்பல்சரி வந்து அவர்கள் செக் பண்ணி ஆகணும். அதே மாதிரியே இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு ரிஸ்க் எடுத்து ரெண்டு பேர் போயிருக்காங்க. அதற்காக அவர்கள் பூமிக்கு வந்தோடனே நிறைய வந்து ஸ்கீமையை வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்பெசிலிட்டி வந்து அவர்களுக்காக பிரத்யேகமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா மெடிக்கல் வைஸா கிட்டத்தட்ட வேர்ல்டு கிளாஸ் அளவுல ரொம்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி அவர்கள் வந்து லவ் ஃபெயிலியரோ அல்லது லைஃப் ஃபெயிலியரோ இந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் புது வாழ்க்கை மாதிரி ஆரம்பிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவர்கள் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய பிளான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய மோட்டிவேஷனலா மூவி கொடுப்பாங்க. அதே மாதிரி எக்ஸசைஸ் வந்து கம்பல்சரி செய்ய வைப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சா மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் மீண்டு வர முடியும். இதுல கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை.
அதே மாதிரியே நான் வந்து ஸ்பேஸ் எக்ஸ் போகணும், நாசா போகணும், இஸ்ரோ போகணும் அப்படின்னா நான் கம்பல்சரி பண்ண வேண்டியது அப்படிங்கிறது நான் சின்ன வயசுலேருந்தே எஸ்டிஇஎம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த படிப்பை கம்பல்சரி படிச்சாகணும். ஆக்சுவலாக அது science, engineering, technology, computer science இந்த மாதிரி பல்வேறு படிப்புகளை நான் சின்ன வயசுல இருந்தே படிச்சாகணும். அப்படி நம்ம படித்தா மட்டும்தான் நம்ம அதை வச்சு தான் நம்ம ஃபியூச்சரில் ஸ்பேஸுக்கு போகிறதுக்கு ஒரு முக்கியமான குவாலிஃபிகேஷனாக இருக்க போகுது. ஆக்சுவலாக இது வந்து நம்ம பேச்சுலர் டிகிரியும் கம்பல்சரி பண்ணி ஆகணும், ஸ்கூல் வைஸும் இதை கம்பல்சரி பண்ணி ஆகணும். அதுதான் இதில் இருக்க ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரியே நீங்கள் பேச்சுலர் டிகிரி மட்டும் படிச்சுட்டா நம்ம போய் நாசால சேர்ந்துட முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக பாசிபிள் கிடையாது. இதே என்ன வந்து நீங்கள் பேச்சுலர் டிகிரி படிக்கிறீங்களோ இது ஓரியன்டாக எது படித்தாலும் மாஸ்டர் டிகிரி கம்பல்சரி படிச்சாகணும். இது எல்லாமே படிச்சாச்சு. நான் வந்து கம்பல்சரி வந்து நான் போய் ஸ்பேஸ் எக்ஸில் ஜாயின் பண்ணிடலாமா, நாசால ஜாயின் பண்ணலாமான்னு கேட்டால் நிச்சயமாக பாசிபிள் கிடையாது. அதன் பிறகு நீங்கள் சப்போஸ் நாசால ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு வருஷம் நாசால கம்பல்சரி ஒர்க் பண்ணணும். அப்படி ஒர்க் பண்ணாதான் நீங்கள் எலிஜிபிள். இல்லை நான் வந்து நாசால ஒர்க் பண்ண முடியல அப்படின்னா இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆயிரம் மணி நேரம் ஒன்றா ஏர்கிராஃப்ட் ஓடி இருக்கணும், ஏரோப்ளைன், ஹெலிகாப்டர், இது எதுலையாவது கமாண்டராக ஒர்க் பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா தான் நீங்கள் எலிஜிபிள். இல்லை நான் இந்த சைடு வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, நான் இந்தியாவில் வந்து இஸ்ரோவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் கம்பல்சரி வந்து கமாண்டராக ஒர்க் பண்ணி ஆகணும். இப்படி பண்ணால் தான் நீங்கள் எலிஜிபிள். இது எல்லா கேட்டகரியும் வந்து ஓகே ஆயிடுச்சுன்னா அதன் பிறகு இருக்க ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா நீங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்டில் கம்பல்சரி பாஸ் ஆகணும். அப்படி அவர்கள் எந்தெந்த மாதிரி வந்து ரெக்யர்மெண்ட் கேட்குறாங்களோ அதுக்கு எல்லாமே வந்து நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் மட்டும்தான் இதன் பிறகு பர்டிகுலராக வந்து உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. இப்படி செலக்ட் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் தான் வந்து வருங்காலத்தில் இஸ்ரோவுக்கோ நாசாவுக்கோ ஸ்பேஸ் எக்ஸ்க்கோ நீங்கள் போய் விண்வெளியில் போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு மிகப்பெரிய தகுதியாக இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இவ்வளோ பிரச்சனை பற்றி பேசணும். ஆக்சுவலாக இப்போ இந்த நாசாவுக்கு போயிருக்க ரெண்டு பேர், அதுவும் பர்டிகுலராக சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர், இவர்களுடைய சேலரி எவ்வளோனா ஒரு வருஷத்துக்கு கரெக்டாக சொல்லணும்னா ஒரு லட்சம் டாலர்லேருந்து ஒன்றரை லட்சம் டாலர் வரைக்கும், அதாவது இந்தியன் ரூபாய் மதிப்பில் கிட்டத்தட்ட ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் இவர்களால் ஒரு வருஷத்துல சம்பாதிக்க முடியும். ஆனால் அவர்கள் வந்து லைஃப்ல நிறைய விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் இது எல்லாமே பாசிபிள். ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியும் இது கேன்சர் வரும், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, பிபி ஏறும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு தெரியும். ஆனால் அதை தாண்டியும் ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னா அதில் இருக்க பேஷன் மட்டும்தான் அவர்களை இவ்வளோ தூரம் கூட்டியிருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். நீங்க எந்த அளவுக்கு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் லீவ் பண்ணுங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.